மருகனே துரியபூபா துச்சாதனா, இதோ சிந்து தேசம் வந்து விட்டோம்.
மாமா மாமா,
ஆனால் முக்கியமான எச்சரிக்கை மீண்டும் மீண்டும் சொல்கிறேன்.
ஆமா மாமா, என்ன?
உன் தங்கச்சி மேல இருக்கிற கோபத்தை எல்லாம் புதைச்சிருங்க.
சரி, ஆகட்டும் ஆகட்டும்.
மனசுக்குள்ளேயே போட்டு புதைச்சிக்கோங்க. என்ன கோபத்தை எல்லாம் பொறுத்துக் கொள்ளுங்கள்.
ஆ ஆ
முகத்திலே பாசத்தையும் நேசத்தையும் வரவழையுங்கள்.
ஆஹா ஆ பகை வைக்க வேண்டும்.
உதட்டிலே உறவு வையுங்கள், உள்ளே பகை வையுங்கள். ஆமா, பகையை வெளியே காட்டக்கூடாது, கோபத்தை வெளியே காட்டக்கூடாது.
மாமா, அது ஒரு நொடியாலும் என்னால் முடியாது. உதட்டிலும் பகையாக இருக்கும், உள்ளத்திலே பகையாக தான் அவள் இருப்பாள்.
துச்சோதனா, மாமன் சொன்னால் சரியாக தான் இருக்கும்.
மருகனே,
சற்று நின்று யோசித்து பார்ப்போம்.
நீ கோபப்பட்டால் நம்முடைய எண்ணமெல்லாம் ஈடேறாது.
சரி,
சரி,
அதனாலே கோபத்தை பொறுத்துக் கொள்ளுங்கள், குணத்தை கை கொள்ளுங்கள்.
அப்படியா?
ஆகட்டும் மாமா,
போகலாமா?
ஆகட்டும் மாமா.
உம்முடைய வார்த்தை வச்சினேன்.
ஆ
புறப்படுங்கள். அரண்மனைக்குள்ள போவோம்.
ஆ ஆ தங்கச்சி
யாருடைய நாட்டுக்குள்ள போறோம்?
நம்ம தங்கச்சி நாட்டுக்குள்ள தானே போறோம்,
நாடுங்களா?
நம்ம தங்கச்சியோட நாட்டுக்குள்ள தானே போறோம்.
ஆ
உரிமையோட போவோம்.
அதனால உரிமையோட போலாமல்ல.
ஆ
என்ன அடுத்தவங்க கூட நம்ம கேட்டுட்டு போறதுக்கு.
அதானே நம்ம தங்கச்சி வீடு, உரிமையோட போலாம்.
போ, உள்ள போலாம், போ போலாம்.
யாருக்கு? ஏய்
நான் இருங்க, நீங்களா யாருங்க புதுசா இருக்கிறீங்க?
அந்த நெட்டு
ஏய், நாங்கள் யார் தெரியுமா?
யாரு நீ யாருப்பா?
ஏண்டா டேய், எங்களை பார்த்தால் தெரியவில்லை உனக்கு.
யார் சாமி, யாரும் தெரியாம தான் கேக்குறேங்க.
புலி புலி புலி.
என்ன பண்ணி கொட்டை எடுத்து புரியா, கொட்டை எடுக்காத புரியா?
ஏய், கொட்டை எடுத்துதா?
ஏய், கொட்டை எடுக்காத புலி, துர்ச்சாதன புலி.
ஓ, துர்ச்சாதன புள்ளிங்களா?
ஏய்
அவர் யாருங்க?
அத்துபுரத்தவனன் மாமன்னன் துரியராஜன்.
துரியோதனன்.
துரியனுக்கு இளைய தம்பி துர்ச்சாதன புலி.
ஆ
சரியே
இந்த கருவனுக்கு தலைவனாக வெளியே வரக்கூடிய நடுவேற்று குத்து விளக்கு மாமன் ஜெகடிராஜன்.
சரி, நீங்களா எதுக்குங்க வந்தீங்க? என்ன காரணம்?
என் பெயர் என்ன? 56 நாட்டுக்கு பேரரசன் பெரியரசன், யாருக்கும் வணங்காமுடி சேகரன்.
சரியா. ஓ, பணங்காய்புடி சேகரன்.
ஏய்,
வணங்காமுடியா?
ஏய்,
நாங்கள் வந்திருப்பதா?
வணங்காமுடி சேகரன், மன்னன் துரியோதனன் பெயர்.
மாமா, நீங்களா சொல்லிட்டீங்க, யார் தேடி வந்தீங்க?
நாங்கள் வந்திருக்கோம் என்பதற்காக என் தங்கை திருச்செந்தூரத்தில் சொல்லி வா.
திருச்சடிங்க அண்ணன் மாங்களா?
ஏய்,
ஆமா,
ஆமா,
என் தங்கச்சிரா திருச்சன,
சரிங்க.
என் தங்கை
அண்ணன் வந்திருக்கான்னு சொல்லுவோம்.
ஆ சரி.
ஓடு.
போ போ.
போடா.
அம்மாய் அம்மாய் அம்மா அம்மா, யாரு உங்க அண்ணன் மாரெல்லாம் வந்திருக்காங்களாமா?
ஆரணி தாதிவர்களா? எங்க அண்ணன்மார்கள் வந்துருக்காங்களா?
ஆமா, அப்படிதான் மூச்சு பார்த்து ஒரே மாதிரி தான் இருக்காங்க.
எத்தனை பேர் வந்துருக்காங்க?
அவங்க ஒரு 100 பேர் வந்திருப்பாங்க.
100 பேரா?
ஆமாங்க, வாங்க போலாம்.
உடனே பார்க்கலாமா? அண்ணா,
தங்கா தங்கா
தங்கா,
அண்ணா சரணே சரணம் அண்ணே, என் அண்ணமே.
அண்ணா, அண்ணா, அண்ணா,
என் அண்ணமே.
தங்கையே,
பாபா சகுனி பாபா,
ஆம்பளை பாக்குறேன்.
அண்ணா மல்லிகை அண்ணமே
ஏய்,
அண்ணா உடனடியாக போட்டுங்க என் அண்ணமே. அண்ணா துரியோதனண்ணா, அண்ணா
பொறுமை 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 பொறுமை.
அண்ணன் பதமே.
மாமா அமருங்கள் மாமா, அமருங்கள் மாமா.
அண்ணா அமருங்கள் மாமா, அமருங்கள் மாமா.
ஆமா கேரளே,
மருகனே, காரியம் கெட்டுவிடும் போல் தெரிகிறது.
மாமா நடுவில் போங்க.
மருகனே,
நடுவுல போறதா?
வயசான காலத்துல அந்த எந்த எங்கேயாவது விழுந்துருவீங்க.
அண்ணா, உங்களுடைய பாதார வித்த கமலங்களை நான் மல்லிகை முல்லிகை மனோரஞ்சிதம் போன்ற வாசனாதி மலர்களை கொண்டு வந்து உங்கள் பாதங்களை பன்னீரால் கழுவி என்னுடைய வட்டாடியால் துடைத்து நான் பாதம் பண்ணிருக்கிறேன் அண்ணா.
சரி.
ஐயோ வந்தோடனே மறந்தே போயிட்டேன். ஐயோ இருங்க வரேன்.
ஏன்
ஆளுங்க எல்லாம் எல்லாரும் வந்து கேட்க நான் சொன்னாங்க.
அண்ணா, வீட்டுக்கு வந்தவங்களுக்கு முதல்ல தண்ணி தான் கொடுக்கணும்.
ஆமா, முதல்ல தண்ணியா?
இந்தாங்க தண்ணி குடிங்க மாமா.
குடம்மா
முதல் தண்ணியா தரணும்.
மாமா என்ன பைத்தியமா மாமா?
பொறுமை.
மாமா இப்பதான் நாங்க குடிச்சிட்டு வந்தோம்ல,
ஆமாம்,
மாமா
அப்புறம் என்ன மாமா உனக்கு தண்ணி?
இருந்தாலும் ஆசையாக மருமகள் கொடுக்கிறாள், அதை வாங்கி அருந்த வேண்டும் அல்லவா?
மாமா
தவறான ஒரு விஷயம் இது. முதத்தில் ஒரு
அண்ணா அண்ணா பாருங்க அண்ணா குடிங்கண்ணா.
தைரியமாக வேண்டும்.
தண்ணி. தங்கா, நீ கொடுத்து குடிக்காம யாரு குடிக்க போற?
மருகனே, பாசத்தோடு கொடுக்கிறாள், குடியும்.
ஓஹோ அப்படி.
பார்த்து பல வருடங்கள் ஆகிறது.
என்ன ஒட்டாங்களா இருக்கு அண்ணா,
சின்ன துட்டோருக்கு
பகிருங்கள்.
நான் வரும்பொழுதுதான் தண்ணீர் குடித்து விட்டு வந்தேன்.
கொஞ்சம் வாயில ஊட்டட்டுமா? குடியுங்கள் அண்ணா.
துச்சோதரா தங்கை ஆசையுடைய தருகிறார்.
பாசத்தோடு தருகிறாள் தங்கை,
உண்மை உண்மை.
அப்படியா?
பண்போடு குடியுங்கள்.
கொடுத்து விடுங்கள் மாமா.
மருமகளே போதுமா?
யாரடா கவலாளி தோழி பெண்களா?
ஏய் விரதகாமியா,
அடே இங்க உடனே வா.
ஏய் விரதகாமியா,
எங்க அண்ணனுங்கெல்லாம் வந்திருக்கிறாங்க.
ஆமா ஆமா குஞ்சா
வாய்க்கு ருசியை சமைச்சு போடணும். உடனே குஞ்ச நசுக்கு.
ஏய் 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 ஏய்
அடே என்ன பண்ண?
ஏண்டா கொஞ்சம் எங்க கொஞ்சம் வேணா
குஞ்சு நசுக்கணா?
அடே
நீதான் குஞ்சு,
சொல்லம்மா.
ஐயோ, நீ ஏன் வம்பு பிடிச்ச நாட்டுக்குது?
நீதான் குஞ்சு. ஏமா
ஒண்ணு சொன்ன நீ வேற என்னமா பண்ற?
நீதான் குஞ்சு நசுக்க சொன்ன?
ஐயோ அந்த குஞ்சு இல்ல, எங்க அண்ணனுக்கெல்லாம் வந்திருக்கிறாங்க.
ஆமா
வாய்க்கு ருசியை சமைச்சு போடணும், அதனால கோழி குஞ்சு நசுக்குன்னு சொன்னேன்.
கோழி குஞ்சு, வெடக்கோழி குஞ்சு.
ஆமா,
என்கிட்ட ஒரு குஞ்சு இருக்கு, வெடக்கோழி பெருசு, தலை மட்டும் பெருசா இருக்கு.
அறுத்து போடுவேன்.
இல்ல வேண்டாம், அது என்ன அடுத்தது?
அண்ணா இங்க பாரு, எங்க அண்ணனுங்களா உட்கார்ந்து இருக்கிறாங்க. அதனால இடம் பத்தல. எங்க அண்ணனுங்களுக்கெல்லாம் உள்ள இருந்து ஏதாவது எடுத்து வந்து போடுனா.
கொண்டு வந்து போடுறா. டேய்
ஐயோ ஐயோ மாமா, கால் உதவி விட்டது மாமா. ஐயோ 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 மாமா, குத்துவாதா தம்பி, குத்துவாதா.
என்ன
ஐயோ ஐயோ டேய் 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 டேய்
ஏய் ஏண்டா, ஐயோ ஏண்டா டேய் வாங்க வாங்க வா.
முடித்து கட்டி விட தெரிகிறது.
ஏங்க
ஏண்டா டேய், கொண்டு வந்து போடணும் நான் முட்டி மேல நம்ம காலு மேல போடு, காலை உடச்சு பிடிக்கிற தாயல் நீ.
அடே என்னடா உனக்கு நெப்புனா தானே எது இருக்குதா?
ஓய் நீதான் ஆமா
இப்படி வாடா இப்படி. ஏண்டா உக்காரத்துக்கு ஏதாவது எடுத்துட்டு வந்து போட சொன்னா?
கோமாளி வாங்கிக்கோ.
ஏமா
பவராஜ்
கோமாளி எங்க காலு மேல போடுறான் அவனுக்கு.
சரி. யார் என்றால் அருக்காணி இந்த அழகான கோமாளிக்காக,
ஏய் இது யாருது?
டேய் டேய் டேய்
இது யாருது?
டேய், அழகான கோமாளி சொல்லாத. தண்ணி கிணத்துல நாங்க 3 பேர் போய் விழுந்துருவோம்.
அண்ணா சிட்டவுன் அண்ணா
கோமாளிக்காக 10 ரூபா வாரி நன்றி வணக்கம். ஏயா
சிட்டு. ஏய் அடே அத சொல், எங்க அண்ணனை கொண்டு விட்டு போயிடுவாடுக்குது.
நீ தான் போட சொன்ன. பால் பால்.
அடே இருடா சொல்றேன். வந்தோடனே எங்க அண்ணனுக்கு ஏதாவது குடிக்கிறதுக்கு கொடுக்கணும்.
ஆமா ஏ அது ஒன்றை கொண்டு வரணும்.
அதனால உள்ள இருந்து பால் கொண்டு வந்து கொடு.
பாடு பாடு பண்ண டேய்.
பார்த்தாயா மருமகளே?
ஆமா
மருமகள் எவ்வளவு உபசரணை செய்கிறார்.
அருமை அருமை.
அம்மா அம்மா பால் கொஞ்சம் கம்மியா இருக்கு, கொஞ்சம் பால் பிண்டு.
ஆ சரி. ஏய் பால் புட்டு விடுறது, எங்க புட்டு விடுறது? அடே எங்க அண்ணனுக்கெல்லாம் கொஞ்சம் கூத்துட வாயில.
குடு குடு.
டேய் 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 டேய்
ஐ துரியோதனன்,
என்ன மயிர்
ஏய் கொண்டா நான் குடிக்கிறேன்.
துரியோதனன்
குடு குடு.
முத என் தம்பி குடிக்கிட்டு அப்புறம் தான் குடிக்கிறேன்.
இல்ல நீ குடி.
ஏய் விடங்க.
தம்பி நீ
அருகாமையில் வா.
பால் கெட்டு போச்சு.
எனக்கு பால் வாடையே ஆகாது.
சரி, குருண
பால் குடிக்க மாட்டேன். எதுவும் வேண்டாம்.
அடே,
நான் அசைவம் சைவம் எப்பொழுதும் சாப்பிட மாட்டேன்.
போன வாரம் பண்ணி கிடைச்சதுங்க.
அதான்டா அசைவம்டா நானு.
இங்க
பால் பிடிக்காது.
அம்மா அம்மா முத கட்டி போடு.
வாடா, இங்க பாரு, பால் தான் கொடுத்தா குடிக்க மாட்டேங்கிறாங்க.
சரி,
அதனால 3 பேருக்கு பழம் தான் கொண்டாந்து கூட.
ஆ கொடு, அது ரெடியா இருக்கு.
ஆ குடு.
டேய் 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 டேய், நீ குடுக்குறது கூட பெருசு இல்ல. அங்க வறுத்து விட்ட ஊராட்ட வச்சுட்டு இங்க என்ன உனக்கு?
மோட பப்பா போச்சு இருக்குது.
பழம் கேட்டுங்கிறாங்க.
அதே அழுகி போய் கிடக்குது.
போடுறா அந்த பக்கம் போடுறா, ஓடு ஓடு.
ஏமா பழம் வேணாங்களாம்மா?
பண்டகத்தில் பிடிச்சிட அது
உன்
பழம் வேணாமா?
கிடைக்காம
பழத்தை கொடுங்கம்மா.
ஆ
பண்டகத்தில் பிடிச்சிட்டு இருக்கிற
உன் பழத்தை.
கொடுக்குறேன், நீ ஓரமா போய் உட்காரு.
சரி, போதும், கொலை பண்ண போறோம்.
ஐயோ ஆயா, என்னைக்குமே இல்லாதவங்க இன்னைக்கு வந்திருக்கிறாங்களே,
பேக் எடுத்துட்டு போ.
சட்டை பாரு, உன் சட்டை இங்க கிடக்குது பாரு.
என்ன ஏதுன்னு தெரியல. வந்து இவங்க உட்காந்துக்கிட்டாங்க, எந்திரிச்சு போகவும் மாட்டேங்கிறாங்க. என்னவா இருக்கும்? என் பத்து சீலக்கார அக்கா சொல்ல. அண்ணா, அப்படி உங்களுடைய பாதார வந்தங்களை நான் ஆதாரமாக சேவித்திருக்கிறேன்.
நல்லா இருமா, நல்லா இரு.
தங்கா வாழ்க வாழ்க பல்லாண்டு.
ஏன்னா அப்படி மூஞ்சி தூக்கி வச்சுட்டு உட்காந்துருக்கிற?
வாழ்க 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 பல்லாண்டு. ஏமாமா என் தங்கையானது
நீடூழி வாழ்க, நீடூழி வாழ்க.
அண்ணா, இங்க வந்தது ஒரு செய்தி என்ன?
நீர்வழி வாழ்க.
ஓ எனது அண்ணமே. அண்ணா, என்னடா காரணம்?
வந்திருக்கிறது யார்? உங்களை பார்க்கலாம் என்று வந்தோம்.
அண்ணே, எனக்கு வகுகிடனே சொல்லு மண்ணே. ஓ என்ன அண்ணமே, என்ன மாமா காரணம்?
இத்தனை நாளா வராம வந்தீங்க, இத்தனை நாளா வராம இப்ப வந்துக்கிறீங்க, என்ன ரொம்ப நாளா வரல.
ஆ அண்ணா வந்தா ஒரு தேதி தந்தே, அண்ணா வகையுடன் குழு பண்ண ஆக வந்த விவரம் என்ன?
வீட்டுக்கு வர்ற தங்கா துச்சடையே,
அண்ணா, அப்படி இருந்தாலும் உங்களிடத்துல ஒரு வாய்வத்தை கேட்கட்டுமா?
எப்படி எப்படி? கேளம்மா.
அண்ணன் இடத்துல தான் கேட்கிறாய்.
ஒரு வார்த்தை என்ன, ஓராயிரம் வார்த்தைக்குள்.
ஒரு வார்த்தை என்ன, ஓர் ஆயிரம் வார்த்தைகள் கேட்பதற்கான உனக்கு இந்த இடத்துல உரிமை இருக்கிறது.
உரிமை.
1000 வார்த்தை கூட கேட்கலாமா?
அண்ணா, இங்க பாருங்க, நீங்க வந்தது எனக்கு சந்தோஷம் தான். அப்படி இருந்தாலும் ஏங்க அண்ணா, என்னைக்குமே இல்லாம இன்னைக்கு வந்திருக்கிறீங்களே. என்ன கல்யாணம் கொடுத்ததோடு, கல்யாணம் பண்ணி கொடுத்ததோடு சரி, என்னோட வளகாப்புக்கும் வரல, எனக்கு குழந்தை பிறந்ததுக்கும் வரல, குழந்தை பிறந்து குழந்தைக்கு பேர் வச்சோம் அதுக்கும் வரல. இப்படி எல்லாம் வராம இருந்தீங்க, இன்னைக்கு வந்திருக்கிறீங்களே, என்ன காரணம்?
தங்கா துச்சடையே, நாங்கள் இவ்வளவு நாள் இதுகாலம் வராமல் இருக்கலாம் என்பதற்காக சற்றேன் உண்மையில் நாங்கள் அனைவருமே கௌரவ 100 பேருமே கோபத்தில் இருந்தோம்.
கோபமாவா?
ஏனென்றா இதோ என் அண்ணன் மகனாகப்பட்ட நமது அண்ணன் மகன் துரியனுக்கு புதல்வனாகப்பட்ட
என் மகன்.
சரி சரி.
உன் மேல இருந்த கோபத்தெல்லாம் மறந்துட்டோம். இன்றைக்கு நாங்க இங்க உன்னுடைய நாட்டிற்கு வருவதற்கான, சிந்து தேசத்துக்கு வருவதற்கான காரணம் என்ன என்ன தெரியுமா?
என்னன்னா காரணம்?
ஓட்டு
தள்ளு.
தங்க உன் மகளுக்கு சீர்வரசு தர வேண்டி தங்க.
என்னுடைய மகளுக்கா? என்னன்னா சொல்றீங்க?
ஆமாமா, தங்க நாங்களுமே வந்தோம் அம்மா. என் தங்கையே தங்கையே.
மாமா உண்மைதானே? ஆகட்டும்.
அதுக்குதான் வந்தீங்களா?
ஆமாமா,
என்ன உண்மையதான் சொல்றீங்களா?
தாய் மாமா சீர், தாய் மாமா சீர்.
கொடுக்குறீங்களா?
ஆமா, சீர் இல்ல, தாய் மாமா சீர். சீர் தாய் மாமா சீர்.
கண்ணே மருமகள் கலந்தாருக்கு
மாமா என்ன சொல்றீங்க?
ஆமாம்மா, ஆமா.
அப்படியா?
உன் மகளுக்கு தாய் மாமா சீர் கொண்டு வந்திருக்கமா?
என்னுடைய மகளுக்கா?
அம்மா நகர் சீர்தர வந்தோம் அம்மா. என் திருச்செடியே என் தங்கையாலே.
வந்திருக்கீங்களா?
ஆமாமா,
சரி சரிண்ணா.
என் தங்கையே.
மாமா தெல்ல தெளிவாக எடுத்து சொல்லுங்கள்.
மருமகளே, மருமகளே, இத்தனை வருட காலமாக அண்ணன்மார்கள் ஏன் வரவில்லை என்பது உனக்கு நன்றாகவே தெரியும்.
மாமா. ஆமா.
ஏனென்றால் தன்னுடைய தங்கை மகளை தன்னுடைய மகனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லி பேராசை கொண்டிருந்தார்.
சரி.
உண்மைதான்.
ஆனால் நீயோ உன் அண்ணனுடைய மகனுக்கு தராமல் எதிரி மகனுடைய அர்ஜுனுடைய மகன் புலேந்திரனுக்கு பெண் கொடுத்ததுனால இத்தனை காலமா வராமல் இருந்தாங்க.
சரி.
நான் தான் அவர்களை சமாதானம் நடந்தது நடந்து பிடிக்கப்பா. அதாவது கறந்த பால் முளையேறுமா? ஏறாது.
ஆஹா.
அதனால நடந்தது நடந்ததா இருக்கட்டும். ஆனால் இனிமேல் நடப்பவங்க நல்லவதா இருக்கணும்.
ஆ சரி சரி.
ஏன் 56 நாட்டுக்கு நீ ஏக சக்கரவர்த்தி, நீயோ உன்னுடைய தங்கை மகளுக்கு தாய் மாமன் சீர்வரிசை தரணும்ல.
ஆமா.
அதனாலே கோபத்தை எல்லாம் பொறுத்து மறந்துருங்க என்று சொல்லி நான் தான் அவங்களை சமாதானம் பண்ணி கொடுத்து கூட்டு வந்துக்கிறேன்.
ஆமா.
உன்னுடைய மகள் யார் கலந்தாரிக்கு தாய் மாமன் சீதனம் கொடுக்கணும்.
உண்மையாலுமே தான்.
நாங்க கூட்டு போய் உன் மகளுக்கு அவளை கொடுக்க வேண்டிய சீதனத்தை பட்ட பட்டையா பட்ட பட்டையா பட்ட பட்டையா போட போறோம்.
அப்படியா?
ஆமா.
பெருசு பட்டப்பட்டியாத்தனம்
என்னிடம் இல்லாத காசு பணமா?
இங்க பாரு காவலாளி.
நீ என்னமோ கேப் மாதிரியாட்டம் பேசாம நிக்கிற. அதாவது என்னத்துக்கு வந்திருக்கிறாங்கன்னா, உன்னுடைய மகளை கல்யாணத்துக்கு நீ கூப்பிடல, உன் மகளை பிறந்த நாளுக்கும் கூப்பிடல.
ஆமா. உண்மைதான்.
இதெல்லாம் ஊர் உலகமெல்லாம் இவங்களை பார்த்து இவனுங்கெல்லாம் ஒரு மனுஷனுங்களா?
கேவலமாக பேசுகிறார்கள்.
ஒரு அஸ்தாபுரத்து வேந்தனா? இவெல்லாம் ஒரு அஸ்தாபுரத்து வேந்தன் துரியோதன மன்னனா?
இவனா
என்னப்பா நீ
நானே சொல்றேன், நாட்டு
வெட்டி விடுவேன். நாட்டு மக்கள்
நாட்டு மக்கள்
ஓஹோ,
மக்கள் சொல்றேன்,
கேவலமாக பேசுகிறார்கள்.
பார்த்து பேசுகிறார்கள்.
எனக்கு வந்து வந்து போகிறது கோபம்.
அப்பா அப்பா
இவெல்லாம் ஒரு முகத்துல மீச வச்சவனா,
கூதிங்க உங்க 3 பேரு மனசுனாங்களா?
ஏய்
அரவக்கொடி வேந்தனா அப்படின்னு கேவலமா பேசுறாங்க. அதாவது உளவாய மூடலாம், ஊர்வாய மூட முடியுமா?
ஆ உண்மைதான்.
முறைச்சு பாய் கைப்படாத முறைச்சு ராயத்துக்கு ஏன் கல்லால் எடுத்து ஒருத்தர் அடிக்கிறதுக்காடா?
அது மட்டும் இல்ல, ஜெகனி மாமா என்ன சொல்ற? டேய் இர்றா, டேய் இர்றா. அதனால உளவாய மூடினாலும் ஊர்வாய மூட முடியாதான்.
ஆ
தாயை அடித்தவனும் தன் பிறப்பை நொந்தவனும் வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியாதுல்ல.
அவனே.
அதனால இதெல்லாம் மனசுல வச்சுதான் தன்னுடைய தங்கையினுடைய மனசு
என்னடா கொடுத்தீங்களாடா? எடுத்துரா
ஆ
அதாவது நல்லா சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை வச்சு வந்திருக்கிறாங்க.
ஆ
அதனால என்ன சொல்றாங்க?
ஆ
ஏய்,
ஏய் டேய் இருடா,
நீங்களா ஒரு அண்ணனா தாய் மாமனுங்க.
தாய் மாமனுங்களா? ஒன்னும் கோயால உங்க அம்மாடா
ஏய், ஏய்,
தாய் மாமனுங்களா?
என் தாய் காந்தாரி, காந்தாரி.
ஏய் அடே என்னடா பண்ற?
என்ன போய் என்ன போய் மயில போய்
ஐயோ எங்க அண்ணனுங்கடா. ஐயோ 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 நீ போட உள்ள.
டேய் கேன டேய் மூணு
ஏய்
ஐயோ,
மண்ணுக்கு மேல கழட்டி விடுடா.
ஐயோ, மோசமான நாடுறப்பா.
அம்மா, இவன் ஏதோ பைத்தியமா என்னன்னு தெரியலையே.
இப்படி பாரு, கோவப்படாத.
தங்கா
உள்ள உனக்கு பின்னாடி உனக்கு தருவாங்க, வாங்கிட்டு போய்.
தங்கா
என்ன பழத்தையா?
ஆஹா வேற தருவாங்க.
தங்கா,
இல்ல அண்ணா
அதனால
சீக்கிரம் வகுத்துல ஒரு கல்லை கட்டி கிணத்துக்குள்ள தள்ளி விட வேணும்.
டேய் டேய் இருடா.
இல்லண்ணா.
ஆளு தர
இப்ப மகாராணி இருக்குதுன்னு சொல்லி நீ அவங்கள பயிற்சினா நீ அந்தாண்ட போனீன்னு வச்சுக்கோ, உன் கெதி அவ்வளவுதான்.
உக்கர எப்படிங்க தராம இருக்கு?
எப்படி தராம இருக்கலாம்? எப்படி தராம இருக்கலாம்?
ஆமா, அதுக்கு தான் வந்திருக்கிறாங்க.
எப்படி தராம கேனக்குது? சோறுத்துக்கே பீக்கிறியாடா?
பீந்துக்கிறன போடா.
வாயாலாக்கா.
ஏய், ஏய்,
அவன் யாரா கேனக்குண்டா? குழாய் போடுறான்.
ஏங்க அப்படி சொல்லுவாங்க, ஊர் உலகம் அப்படி
ஊர் ஊரு சொல்ல மாட்டாங்க, நான் சொல்லுவேனா?
ஏய்,
சொல்லுவாங்களாங்க.
கீந்து கீந்து உக்கர கீந்து.
என் மீசை பார்த்தால் தெரியவில்லை உனக்கு.
நான் செத்தலாதுங்க, நான்
என் மீசை
சாமி தப்பா தவறு பேச மாட்டேன்.
செத்தலாது.
இல்ல அப்படின்னு ஊருக்குள்ள பேசுவாங்க.
நான் பேசலையே. ஆனா நீ பேசல.
மூஞ்சி போகிற கூதி போடுற கேர கூதி கருப்பாருக்கு வேட்டு வச்சு பாரு.
பார்த்து சிரிப்பார், பரிகாசம் பேசுவார், எள்ளி நகைப்பார், ஏழான மனசு பேசுவார்.
உண்மைதான்.
சற்றென 56 தேசத்திற்கு யுவராஜர் மாமன்னன் துரிய
என்ன போய் புழுத்துறா நீங்க?
தாய் மாமன் சீர் செய்யவில்லையே.
அவர்கிட்ட இல்லாத காசா, அவர்கிட்ட இல்லாத பணமா? இத்தனை பணம் காசு வைரம் வைடூரம் என்று சொல்லக்கூடிய எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு கூட பிறந்த தங்கச்சி பிள்ளைக்கு ஒரு தாய் மாமா சீர்வரிசை பண்ணானா இவனெல்லாம் ஒரு நாட்டுக்கு மன்னனா என்பதற்காக ஏளனமா என்னை பேசக்கூடாது.
நாட்டு மக்கள் பார்த்து பேசுவார்களே.
அப்படியா அண்ணா?
அதனால
அந்த ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாகக்கூடாது என்று சொல்லிதான் நான் அவளை அழைத்து வந்திருக்கிறேன்.
மாமா நீங்க சொல்வதும் வாஸ்தவமா தான் இருக்குது.
உன் மகளையே அழைத்து
என் கூட பிறந்தவங்க 100 பேர் அண்ணன் தம்பிங்க, அண்ணனுங்க. அப்படி இருக்கும்போது
யாருக்கும் கிடைக்காத இந்த பாக்கியம் வேறு யாருக்கு கிடைக்கும்?
100 பேர்த்துல ஒருத்தர் ஒரு பவுன் வச்சா கூட 100 பவுன் ஆச்சு. என்ன?
பவுனாவது ஒரு பவுனா?
ஆ
தங்கம், வைரம், வைடூரியம், கோமேதகம், பவளம், முத்து என்று சொல்லக்கூடிய நவரத்னங்கள் எல்லாம் அப்படியே.
அப்படியா? ஆ ஆ ஆ
அது எப்படிங்க எங்க மகாராஜா சிந்து தேசத்தை ஆண்டு வரக்கூடிய சைந்தவ மன்னன் இல்லாத சமயம் பார்த்து வந்திருக்கிறீங்க?
அவர் இல்லையா?
வேட்டைக்கு போயிருக்கிறாருங்க.
எங்களுக்கு
திருட்டு கூதி
ஐயோ என்னம்மா மகாராணி
மந்திரி, அதனால சீர்வரிசை தர வந்திருக்கிறீங்க.
அதனாலே மகளை அழைத்து சென்று பட்டு பட்டியா பட்டு பட்டியா பட்டு பட்டியா தாய் மாமா சீர் கொடுக்க போறோம்.
தாய் மாமா சீர் கொண்டு வந்து
ஐயோ எங்களுக்கு போதும் போதும் மாமா.
ஐயோ
என் தங்கச்சிக்கெல்லாம், என் தங்கச்சிக்கு என்னென்ன சீர்வரிசை கொடுத்து தெரியுமா? 7 எருமை ஓத்து விட்டேன். இல்ல 7 எருமை ஓட்டு விட்டேன். 8 ஆடு பட்டியாடு ஓட்டு விட்டேன்.
பட்டியா?
ஆமா. எவ்வளவு சேதம் கொடுத்து தெரியுமா? எத்தனை நகை கொடுத்து தெரியுமா? இந்த மொன்ன கூதிக்கு 10 பைசா புரோஜனம் இல்ல.
மூஞ்சி பார்த்தா அப்படிதான்
மூஞ்சி போற கூதி பாருங்க. அது நடுவுல உட்காந்து பாரு, திருட்டு கூதி. அவன் அடிக்கணும்.
இங்க பாருடி.
அவசரத்துல போறதுல உனக்கு நேரம் கெட்டு போச்சுன்னு நினைக்கிறேன்.
ஓய் ஏ இல்லைங்க, என் தங்கச்சிக்கு என்னென்ன சீர்வரிசை கொடுத்துருக்கீங்களா?
ஆமா. உனக்கு நேரம் கெட்டு போச்சு. ஆமா,
ஏய் பல்லு கழட்டி போடுவோம்டா. நான் வச்சுக்க.
அடியே அடி இங்க வாடியே.
ஏய் இரு, ஆறுபடுத்த முட்டை. உனக்கு சப்போர்ட் தான் பேசுறேன்.
டேய், என்னடா மகாராணி அறுபடுத்த முட்டங்கிற?
அல்ல கொஞ்சம் கூட என்ன மயிர் அண்ணவங்கல்ல. மூஞ்சி பாரு, கோழி கோழி பொச்சி ஆட்ட.
அடியே இங்க பாருடி, இவனுங்கெல்லாம் நல்லவனுங்க இல்லைன்னு சொல்லிதான் இவனுங்க பையனுக்கு பொண்ணு தராம எங்க அண்ணனுக்கு, அதாவது சித்தப்பாட்டு பையனுக்கு, அவங்க பையனுக்கு பொண்ணு தந்தேன். யாருக்கு? புலேந்திரனுக்கு.
ஆமா
ஆமா, அப்படி கல்யாணம் பண்ணி வச்சேன். இவனுங்க நல்லவனுங்க இல்லைன்னு சொல்லிதான் அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு வந்து பொண்ணை அனுப்பு, நான் சீர்வரிசை தரேன்னு சொல்றாங்களே, இவங்களை நம்பலாமா?
எனக்கு என்ன திருட்டு கூதி பசங்க நம்ப கூடாதுன்னு நினைக்கிறேன்.
என்ன
ஆமா, பாரு குசு குசுன்னு பேசுறாங்க பாரு.
ஆமா, குசு குசுன்னு என்ன பேசுறாங்க?
குசலக்கார கூதிங்க போறது தெரியுது.
அதனால அண்ணா இங்க பாருங்க, சீர்வரிசை தரீங்க, அதனால சீர்வரிசை இங்கே கொடுங்கண்ணா.
அம்மா
இங்கேவா? இங்க கொடுத்தா நாட்டு மக்களுக்கு எப்படி தெரியும்? உங்களுடைய நாட்டுக்கு அழைத்து போய்
செஞ்சாலுமே செய்யலாம் நினைப்பாங்க.
பட்ட பட்டியா பட்ட பட்டியா பட்ட பட்டியா, ஐயோ வேணாம் போதும் மாமா போதும் மாமா சொல்ல சொல்ல நாங்க நிறுத்த மாட்டோம்.
அனைத்தும் கொடுப்போம். தாய் மாமா
ஆமா, சீர்வரிசை இங்க கொடுத்தா சிந்து தேசத்துக்கு மட்டும்தான் தெரியும்.
எல்லாருக்கும் தெரியுமா? ஆமா.
சரி, இத்தனை வேகான பேசுறீல்ல, இது சொல்லுமா கூடாதா?
இத சொல்றேங்க.
சொல்லு.
உலக 56 தேசத்துக்கு பெரிய நாடு எது?
ஹெட்போர்ட் சக்கரவர்த்தி.
நாடு டெல்லி அஸ்தினாபுரம். அங்க போய் 56 தேச மன்னர்களையும் வரவழைச்சு அதுக்கு பிறகு சீர்வரிசை கொடுத்தாதான் ஊர் உலகத்துக்கே தெரியும்.
அதனால
இப்ப உங்களுடைய இந்த சிந்து தேசத்துல கொடுத்தா என் நாட்டு மக்களுக்கு தெரியுமா?
தெரியாது.
தாய் மாமனுக்கு தங்கச்சி வீட்டு பிள்ளைக்கு சீர்வரிசை கொடுத்துறாங்கன்னு தெரியுமா? தெரியாது.
தெரியாது.
அதனால என்னுடைய எங்களுடைய அஸ்தினாபுரத்திற்கு அழைத்து சென்று வேணா வேணா வேணான்னு சொல்ற அளவுக்கு
போதும் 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 சொன்னாலும் விட மாட்டோம்.
வேண்டாம் அப்படிங்கிற சொல்ற அளவுக்கு வேணும் பட்ட பட்ட என்னென்ன வேணும் எல்லாத்தையும் அள்ளி அள்ளி கொடுக்குறோமே நிச்சயமாக.
என் மகளுக்கு. அதனால எனக்கு சற்று இதாதான் இருக்குது.
தங்கா, தாய் மாமா சீர் இந்த மாதிரி யாரும் கொடுக்க கூடாது.
வாயால
எங்க அஸ்தினாபுரத்துல என்ன இல்ல ஏது இல்ல.
விடிஞ்ச டீ குடிக்க காசு இல்ல.
அவன் அங்க அக்கம் பக்கம் எங்கேயும் போய் நாலு அழுத்தி அழுத்திடும்.
நல்லா இருங்க.
இன்னொரு 10 நிமிஷம்.
அண்ணா, அதனால என் மகளை அனுப்புவதற்கு எனக்கு சற்று தயக்கமாக தான் இருக்குது. அப்படி இருந்தாலும் என் மகளை அழைத்து
நாங்கெல்லாமா முதல் மாதிரி உன் மீது எங்களுக்கு பகையும் கிடையாது, உன் மீது கோபமும் கிடையாது.
உண்மையாக பாசமாக வந்திருக்கிறோம்.
கோபமெல்லாம் இருந்துச்சு, உன் கோபமாக இருந்தோம், உன் முகத்தை பார்த்தோம், அந்த கோபமெல்லாம் பறந்து உன் மீது இருக்க இருக்க எங்களுக்கு பாசம் அதிகமாக
பாசமா
அம்மா
விட்டது.
சரி, விலகாது.
நீர் அடிச்சு நீர் விலகுமா?
நீ வேற, உன்னுடைய மகள் வேற.
ஆமா,
அதனால உன்னை போலவே உன்னுடைய மகளையும் நினைத்து நாங்க அஸ்தினாபுரத்திற்கு அழைத்து சென்று வேணும் என்கிற சீர்வரிசை தரமா.
அண்ணா நீங்க சொல்றதை கேட்டு
என்னங்க அந்த அம்மா கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கிறீங்க? நீங்க ஆம்பளையா பிறக்கவும் தான் அந்த பொண்ணுக்கு நீங்க தாய் மாமன்.
ஆமா,
அதே ஒரு பொண்ணா பிறந்திருந்தா அம்மா
அம்மா இல்லைங்களா?
அம்மா இல்லையா?
இல்லையா?
ஆமா.
ஆமா
உனக்கு இருக்கிறது அவங்களுக்கு இருக்காதா?
இல்லையா?
சரி, நீங்க சொல்றதெல்லாம் வாஸ்தவமா தான் இருக்குது. அப்படி இருந்தாலும் என் மகளை அழைத்து ஒரு வார்த்தை அவள்கிட்ட கேட்டுட்டு அப்புறமா அனுப்பி வைக்கிறேன்.
என்னம்மா நீ உன் மகளை ஒரு வார்த்தை கேக்குற, ரெண்டு வார்த்தை கேக்குற.
ஆமாங்க, அது நியாயம் தாங்க.
அண்ணா என்ன சற்று பொறுமையா இருங்க, கூட்டிட்டு வரட்டும், பார்த்து கூட்டிட்டு போயிடலாம்.
ஏங்க அண்ணா, நீங்க சற்று
பார்த்த உடனே ஐயோ ஆயா, டேய் கெழுத்து பூதி
அண்ணா மாமா, நீங்க சற்று அமருங்கள், என் மகளை அழைத்து வருகிறேன்.
ஆகட்டும் ஆகட்டும்.
வாங்கி எப்படி
அப்படியே இருக்க வேண்டும்.
அம்மா அம்மா அம்மா, என்னடி ஒரே வம்பா இருக்குது? என்னைக்கு இல்லாம எங்க அம்மா மோக அப்படி சந்தோஷமா இருக்குதே. எப்ப பார்த்தாலும் எறும்பு சாணி 3 நாள் பேர முதல்ல வச்சுட்டு இருப்ப. இன்னைக்கு என்னமா கலகல கலகலன்னு சிரிச்சுட்டு இருக்கிறீங்களே, என்ன காரணம்? என்னமா என்னமா காரணம்?
ஏன் மகளை அழுந்திருக்கிற?
அழுதுருக்கிறா வேர்வை வந்துச்சம்மா.
சரி சரி மகளே,
ஏம்மா எறும்பத்துல சுக்க வச்சு ஊதுன்னு என்ன நாத்தி விட்டுட்டு என்ன நாத்தி பேசிக்கிறாங்கல்ல.
சரி சரி மகளே,
நீ எல்லாம் பெத்தம்மாமா என்னம்மா இப்படி சந்தோஷமா இருக்கிறே? ஒரே உள்ளக போது வெளியே ஒரே சத்தமா கேட்டுச்சு. என்ன என்ன விஷயம், ஏதம்மா விஷயம்?
மகளே, அந்த விஷயத்தை கேட்டா நீயே ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
அது ஒண்ணும் இல்லம்மா, அது ஒண்ணும் இல்ல.
டேய் மூடிட்டு போ.
என்னடா ஓடு ஓடு உனக்கு உன் எளவு எடுக்கவே முடியல.
அப்படி மரியாதை பேசு.
மகளே, அந்த விஷயத்தை கேட்டா நீயே ரொம்ப சந்தோஷப்படுவ.
அம்மா என்னம்மா அப்படி விஷயம்?
ஆமா, உன்னோட தாய் மாமன்மார்கள் 100 பேர் வந்திருக்கிறாங்கம்மா.
உன் நாயத்தை எடுத்துட்டு போ அந்த பக்கம்.
ஏன்?
நல்லா இருக்குது நாயம். என் சேலையில் ஓட்டிச்சா சாயங்கிற கணக்கா? நான் பிறந்த இத்தனை வருஷம் ஆயிடுச்சு. சின்ன பிள்ளையா இருந்து பெரிய பிள்ளை ஆயிட்டேன். வயசுக்கு வந்துட்டு இத்தனை 16 வயசு பொண்ணா இருக்கிறேன். இது நாள் வரையிலும் உங்க தாய் மாமன்மாருங்க 100 பேரு 100 பேரு சொல்லிதான் வளர்த்தீங்களே தவிர ஒரு நாள் என் கண்ணு முன்னாடி காட்டவும் கிடையாது, என்ன வந்து பார்த்ததும் கிடையாது. இன்னைக்கு வந்து உங்க தாய் மாமா வந்திருக்காங்கன்னு நம்பிக்கை வேணா போமா வேலையை பார்த்துக்கிட்டு.
மகளே இங்க பாரு, நான் சொல்வதெல்லாம் உண்மைதான். ஆமா, உன் மாமன் மகள் இத்தனை நாளாக ஏதோ ஒரு கோபத்தோடு இருந்தாங்க.
அப்படியா?
இன்னைக்கு கோபமெல்லாம் தணிஞ்சு நம்மளுடைய சிந்து தேசத்துக்கு வந்திருக்கிறாங்க. ஆமா, மாமன் மகளை பார்க்கலாமா?
அப்படியா? என்னோட ஒரு சந்தோஷம், எங்க தாய் மாமன் கூடலாம் என்ன பார்க்க வந்திருக்காங்களா? இதை விட ஒரு நம்மளுக்கு ஏதாவது சந்தோஷம், பெரிய சந்தோஷம் ஏதோ ஒண்ணு இருக்குதா? எங்க தாய் மாமா 1 2 3 4 5 6 7 இல்ல 8 9 10 சரியா 100 மாமா பாருங்க.
ஆமா, வா போலாம்.
போய் பார்க்கலாமா? மாமா போலாம்.
ஆசைப்பட்டு இல்ல.
மாமா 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 மாமா
மகளே, மருமகளே,
மருமகளே, கலந்தாரி, என் மருமகள், மகள் கலந்தாரி.
மாமா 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 உன் பாதம் சரண மாமா,
ஆமா, கலந்தாரி வந்து விட்டார் கலந்தாரி.
என் மாமா
அண்ணா, என்னுடைய மகளை
மாமா
வாழ்வாய் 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 அம்மா, நல்லா இரு, நல்லா இரு.
மாமா மாமா
கலந்தாரி என் மருமகளா?
மாமா.
வாழ்க வாழ்க வாழ்க, நீடுமொழி வாழ்க.
ஊதுகண்ணு.
கலந்தாரி, உன் பெரிய மாமன் நான்.
மாமா மாமா உன் பாதம் சரண மாமா,
பார்த்தாயா?
என் தாய் மாமா. மாமா
நல்லா இரு, நல்லா இரு, நல்லா இரு.
கலந்தாரியா,
மாமா
வாழ்க வாழ்க வல்லாண்டு.
மகளே, நல்லா பாத்துக்கோ.
யாரு இங்க இவங்க யாரு?
அவங்கதான் உன்னோட மாமா வருங்க.
தாத்தாவா?
தாத்தா
மாமா அந்த மல்லிகைய மலரை கொண்டு என் மாமா. ஓ மாமா மாமா ஐயோ எங்க மாமா வந்துட்டாங்க ஆயா, எல்லாம் பாத்துக்கோங்க. எங்க மாமா கூட எல்லாம் வந்துட்டாங்க. மாமா உங்க மலரைய போட்டு செய்து என் மாமா. அம்மா நம்ம தாய் மாமூர் வந்துட்டாங்களா?
மகளே, பாத்தியா?
அம்மா வந்துட்டாங்களா?
மூச்சு விடறதுக்கு இருக்குது.
என்ன பாக்கவா வந்துட்டாங்களா?
ஆமா
ஐயோ எதுக்கு வந்துட்டாங்க தெரியலையே, ஒண்ணுமே தெரியலையே.
ஏரிக்காளிக்காடு மணி சிறப்பு வந்து இவங்களோட நாசக்காரன் சிறப்பு. அடுத்த தடவை வரையிலே அவங்களையே கூட்டிட்டு வாங்க.
அம்மா உங்க திருவடிக்க
என் மருமகள் கலந்தாரி வந்து விட்டார்.
மாமா வந்தாரா? மாமா ஐயோ என் மாமா மாமா என்ன ஒரு ஆச்சரியமா இருக்குது, எங்க மாமூர்ல வந்துட்டாங்களே, ஒரு ஆச்சரியமா இருக்குது. மாமா உங்க பாதாரம்
மாமா, என்னுடைய மகளை பாருங்கள்.
மாமா நான் பண்ணிட்டேன்.
எப்படி அழகா பார்த்தாயா?
உன் மகளை பார்த்தேன் கலந்தாரி.
மருமகையா? மருமக. சரி, வாய் சண்டால
பாதாரவிந்த மாலை.
தருகிறதா தருகிறதா
ஐயோ அம்மா இங்க வாங்க பக்கத்துல, இங்க வாங்க பக்கத்துல.
மகளே,
அம்மா வலிக்குதா?
ஐயோ என்னடி இப்படி பிடிச்சி கில்லற?
ஐயோ அப்ப வந்தது நெஜம்தான் நெஜம்தான். ஐயோ எங்க தாய் மாமா ஊடெல்லாம் வந்துட்டாங்க ஆயா. என்ன ஒரு ஆச்சரியமா இருக்குது. இத்தனை நாள் பார்க்க வராம இருந்தாங்க, இன்னைக்கு என்ன பார்க்க வந்துட்டாங்க. சந்தேகத்தை கிள்ளி பார்த்தேன், எங்க அம்மாக்கு வலிக்குதுன்னு சொல்லிட்டாங்க. அப்ப நிஜமாலும் வந்திருக்காங்க. இருந்தாலும் அம்மா முதல்ல உங்களோட கேக்குறேன், இதுல இவங்க யாரு?
மகளே, மகளே, இவர் யார் தெரியுமா? இவள்தான் என்னுடைய மூத்த அண்ணா.
மாமன்னன் துரியோதன மன்னன்.
மாமாவா?
ஆமா.
சரி, இந்த தாத்தா யாரு?
இவர் தான் என்னுடைய தாயுடன் பிறந்த தாய் மாமா, சகுனி மாமா.
அப்படியா?
ஆ.
எனக்கு தாத்தா.
உனக்கு தாத்தா.
இவர் யாரு?
இளைய அண்ணன்.
அப்படியா?
துச்சோதன புலி. ஆமா.
அப்படியா? இருந்தாலும் மாமா, என் தாயோடு பிறந்த தாய் மாமா, இதோ மல்லிகை முல்லிகை இருவாச்சு கோங்கு மாந்தரம் எல்லாம் கொண்டு வந்து தங்களுடைய பாதங்கள் அனைவரும் பாதங்களில் கொட்டி இந்த உங்களுடைய மருமகளாகப்பட்ட கலந்தாரி உங்கள் பாதங்களை பணிந்தேன் மாமா. என் ஆசீர்வாதம் பண்ணுங்க.
வாழ்க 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 கலந்தாரி, வாழ்க வாழ்க.